இன்னைக்கு விஜயுடைய தவெக கட்சி கொடியை வந்துட்டு ஏத்திருக்காங்க. கட்சி கொடியோட பாடலுமே வந்துட்டு வெளியிட்டு இருக்காங்க. சோ பயங்கரமான ஹைப் வந்துட்டு விஜய் ரசிகர்கள் அண்ட் அவருடைய தொண்டர்கள் மத்தியில இருக்கு. சோ என்ன ஆக்சுவலா அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜயோட கொடியில முக்கியமா ஒரு ரெண்டு யானை, அதுக்கு நடுவுல வந்துட்டு வாகை மலர் இருக்கு. சோ இதுல இருந்து இவங்க என்ன மீன் பண்ண வராங்க அப்படின்னு ஒரு கேள்வி வந்திருக்கு. அண்ட் யானை வந்துட்டு எப்பவுமே ஒரு பவரை குறிக்கக்கூடிய ஒரு சின்னமா தான் இருக்கு. சோ கண்டிப்பா அதனால அதை வச்சிருக்கலாம் அப்படின்னு இருந்தாலுமே இந்த வாகை மலர் வச்சு நீங்க என்ன மீன் பண்றீங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்திருக்கு. ஆனா விஜய் வந்துட்டு இன்னைக்கு இந்த கட்சி கொடியெல்லாம் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா அவர் பேசியிருக்காரு. அப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, இதை பத்தி எல்லாமே நான் உங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன். இந்த கட்சி கொடியோட மீனிங் என்ன, கட்சியில வச்சிருக்கக்கூடிய அந்த பாடல் வந்துட்டு எதுக்கு வச்சிருக்கோம், இது எல்லாத்தையுமே நான் தெளிவா உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்துட்டு நடத்தக்கூடிய அந்த மாநாடு எல்லாத்துலயுமே நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் முக்கியமா விஜயுடைய அம்மா சோபா சந்திரசேகர் அவர்கள் அவங்க வந்துட்டு நெக்ஸ்ட் பிஎம் நான் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிஎம்னு சொன்னே பிரைம் மினிஸ்டரா அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம், ப்ரௌடஸ்ட் மதர் அப்படின்னு அவங்க மீன் பண்ணிருக்காங்க. சோ இந்த ஒரு நிகழ்ச்சி இன்னைக்கு கோலாகலமா நடந்திருக்கு. ரெண்டு நாளைக்கு முன்னாடியே விஜய் வந்துட்டு இந்த மாதிரி கட்சி கொடியை நாங்க அனௌன்ஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சோ அப்பையில இருந்தே வந்துட்டு இந்த கொடி என்னவா இருக்கும், கொடி நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, அந்த மாதிரியான டாக் வழக்கம் போல விமர்சனங்கள் எல்லாமே முன்வைக்கப்பட்டுட்டு வந்துச்சு. இந்த நிலையில கட்சி கொடி ஏத்தின உடனே அங்க மக்களுடைய ஆரவாரம் அவ்வளவு தூரத்துக்கு வந்துட்டு ஹெவியா இருந்திருக்கு. அதுவும் முக்கியமா விஜய் பேச ஆரம்பிச்ச உடனே மக்கள் யாருமே விஜய் பேசவே விடல, அவங்க கத்திக்கிட்டே தான் இருந்திருக்காங்க தலைவா அப்படின்னு சொல்லி. அண்ட் அதே மாதிரி விஜய் ஆரம்பிக்கும் போதே என் நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நண்பீஸ் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காரு. சோ கட்சி கொடியை வந்துட்டு இப்ப அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் கட்சி பாடலுமே வந்துட்டு ரொம்பவே வித்தியாசமா இருக்கு, நிறைய அர்த்தம் பொதிஞ்சதா இருக்கு. இது எல்லாத்துக்கும் நடுவுல முழுசா கட்சி பணிகள்ல எப்போ விஜய் இறங்க போறாரு, அடுத்து மாநாடு எங்க வச்சு எப்படி கண்டக்ட் பண்ண போறாங்க, அந்த மாநாடுல என்னெல்லாம் பேச போறாங்க அப்படின்னுமே மக்கள் ரொம்பவே எதிர்பார்ப்போடு இருக்காங்க. சோ நீங்க இந்த கட்சி கொடியை பாத்தீங்களா? உங்களுக்கு அந்த வாகை மலர் எதுக்கு வச்சிருக்காங்கன்னு ஏதாவது ஐடியா இருக்கா? கமெண்ட்ல சொல்லுங்க.